வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் 4ஆம் தேதி அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அதிசாரம் முடிந்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் 8ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் 16ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் தான். இவர் முழுவதுமாக ஒரு 20 நாட்கள் இந்த விருச்சிக ராசியில இருந்து அதுக்கப்புறம் தான் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போறார். அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோச்சார கிரகங்களின் தன்மையினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவுல நம்ம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோயில் வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால அந்த கோயில் வழிபாடு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நீங்க அந்த தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்காத ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு இது நடக்கல மேடம், நீங்க எல்லாமே பொய் பொய்யா சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு சில விஷயங்கள் கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல அஷ்டமாதிபதி தசாபுத்தியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை நீங்க கிளியரா பார்த்து செக் பண்ணிக்கலாம். அந்த கோவில் வழிபாடுக்கு நீங்க உண்டான சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முழுவதுமாக இந்த மாதத்துல நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம், இந்த 2025 இறுதி 30 நாட்கள் இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்றன. இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல அந்த மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட உயர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால இந்த மகர ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல அந்த வேலையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த அங்கீகாரம்லாம் சும்மா சாதாரணமாக இருக்காது. ஒரு மிக உயர்ந்த ஒரு பதவியை அடைவதற்குண்டான ஒரு தருணம் இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த மகர ராசி என்பர்கள் பெரும்பாலான பேர் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு விலகணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. இந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாசம் ஜூன் மாசத்துல இருந்து ஒரு பிளான் போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாதம் நம்ம பேப்பர் ரிசைனேஷன் கொடுத்து அடுத்த ஒரு 3 மாதங்களுக்கு நம்ம அங்க நோட்டீஸ் பீரியட் மாதிரி இருந்து அதுக்கடுத்து விலகணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்ட நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அப்படியே உங்களுக்கு வேறு அமைப்பாக செயல்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களை நீங்க ரிசைனேஷன் பண்ண விடாம உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அந்த அலுவலகத்துல கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நிறைய ஒரு வருமான உயர்வுகள், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற அங்க ஒரு உயர்வுகள் அப்படின்றது அந்த அலுவலகத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு தங்களுடைய குடும்ப உறவுகள்னால அதிகப்படியான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய அந்த 4ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்து அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியை பார்க்கும்போது அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் தங்களுடைய குடும்ப உறவுகள்ல ஒரு பிரச்சனைகள் இருந்து தீர்ந்து வந்தாலும் சில நபர்களுக்கு விவாகரத்து வழக்குகளினுடைய நெருக்கடிகள் அதிகமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம் இந்த காலகட்டம். அந்த விவாகரத்துகள் முடிவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து நீங்க வெளி வருவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா முதல் திருமணத்துல அதிகப்படியான ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த 2025 இந்த இறுதி மாதம் உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணம். இதனால ஒரு மனம் வெறுமை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 2025 ரொம்ப சந்தோஷமாக நமக்கு ஒரு திருமணம் நடக்க போது, நான் அந்த திருமண வாழ்க்கையில நம்ம அதிகப்படியான ஒரு அக்கறை செலுத்தணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை இப்படின்னு ஒவ்வொரு விதமான ஒரு கனவும் உங்களுக்கு ஒரு கனவாகவே மாறி போன ஒரு விஷயம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுமையை இந்த இடத்துல உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனாலும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு வராது. அடுத்த கட்ட ஒரு 2-3 மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சிகளும் அடுத்து இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலை வாய்ப்புகள்ல சில சிக்கல்கள் இருக்கும். கடந்த காலத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க வேலை ரீதியான சில நெருக்கடிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பர்மனண்டான சில வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல ஸ்பான்சர்ஷிப் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடத்துல வெளிநாட்டுல உங்களுக்கு உண்டான அங்க அந்த கல்வி முறை அப்படின்றது அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த கல்விக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் வரைக்கும் பெரிய படிப்பு படிச்சு அங்க ஒரு ரெஸ்டாரண்ட்லயோ இல்ல ஒரு வேற ஏதாவது சூப்பர் மார்க்கெட்லயோ வேலை பார்த்துட்டு இருந்த நபர்கள் இப்போ உங்களுக்கு கல்வி தகுதிக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் ரொம்ப மன வலிமை இழந்த நபர்களாக இருக்கிறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு அந்த தெய்வ பிரார்த்தனை அப்படின்றது கடுமையான ஒரு தவங்கள் மூலமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகலாம் இருந்திருக்கும். கடுமையான தவங்கள் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா சில மகர ராசி என்பர்கள் விரதம் இருக்கிறது, 48 நாட்களுக்கு விரதம் இருக்கிறது. அப்படி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு விரத முறைகள்லயே பாத்தீங்கன்னா கடினமான ஒரு அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறது. இந்த மாதிரியான சில இதெல்லாம் அந்த காலத்துல தவம்னு சொல்லியிருப்போம், இந்த காலத்துல ஒரு விரத முறைகள் அப்படின்றத சொல்றோம். அதனால இந்த கடினமான ஒரு விரத முறைகளுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதாக மருத்துவ ஆலோசனை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. குழந்தை பாக்கியத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு தடைகள் இருக்கு. அதே சமயத்துல அங்க தாம்பத்தியம் அப்படின்ற ஒரு உறவு முறை அங்க பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறதுனால அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு தடைப்பட்டு இருக்கு. அது எல்லாமே இப்போ ஒரு மருத்துவ ஆலோசனை மூலமாகவோ ஒரு கவுன்சிலிங் மூலமாகவோ உங்களுக்கு சீரடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதம் இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய வளர்ச்சிகள் அப்படின்றது வெளியூர்ல கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ், அப்படி டாக்டர்ஸ், இந்த மாதிரியான அந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகள்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆடிட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தமாக கன்சல்டன்சி சர்வீசஸோ இல்ல பினான்சியல் சர்வீசஸோ ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஆடிட்டர்ஸ்க்கு உண்டான ஒரு முழு அங்கீகாரமும் அந்த அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழு வாய்ப்புகள். ஏன்னா கடந்த காலத்துல நீங்க ஒரு 10 வருடங்களாக அந்த ஆடிட்டர் அப்படின்ற ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கே இவர்களினுடைய ஜாப்ல பெரிய அளவுக்கு ஒரு விரக்தி அப்படின்றது இருந்திருக்கும். ஏழரை சனி அதிக அளவுல இவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருந்திருக்கு. அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியான சில முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க செய்ய வேண்டிய கோச்சார தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டம் பழனிமலை முருகனை நீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. பழனிமலை முருகன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பழனி ஆண்டவர் வந்து ஒரு தவத்தினால நிறைய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக காட்சி அளிக்கிறார். அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த காலத்துல அதிகப்படியான ஒரு விரத முறைகளை அனுஷ்டானம் செய்திருப்பீங்க. அதை நீங்க முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவதற்கு இந்த மாதம் பழனிமலை முருகனை பிரார்த்தனை பண்ணும் போது ஒரு 7 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. 7 தீபம் பிரார்த்தனை வழிபாடாகப்பட்டது கடன் தொந்தரவுகளிலிருந்து நிவர்த்தி, அடுத்து பாத்தீங்கன்னா திருமண தடைகளை நிவர்த்தி செய்யும், உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மீதி ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு பர்சனலா ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடலாம். இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை படிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.